கனடாவில் அங்காடி ஒன்றின் ஓவனில் சிக்கி யுவதி ஒருவர் உயிரிழந்தமைக்கு அந்த நிறுவனத்தின் செயற்பாடு ஒரு காரணம் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. 19 வயதான குர்சிம்ரன் கவுர் என்ற யுவதி வால்மார்ட் பல்பொருள் அங்காடியில் உள்ள அவனில் சிக்கிய நிலையில் உயிரிழந்தார். எனினும் குறித்த அவன் பாவனையில் இருந்து அகற்ற தயாராக இருந்ததாகவும் அந்த பணியை முன்னெடுக்க சில தினங்கள் முன்னர் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகிறது. வால்மார்ட் பல்பொருள் அங்காடி சர்ச்சைக்குரிய அவன் அடுப்பை உரிய முறையில் அகற்றியிருந்தால் யுவதியின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் என பலரும் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட குர்சிம்ரன் அங்காடியின் வெதுப்பக பகுதியில் பணியாற்றி வந்த நிலையில் கடந்த 19ஆம் திகதி உயிரிழந்தார். இந்த நிலையில் குறித்த அவன் அடுப்பு இனி பயன்படுத்தப்படாது என வால்மார்ட் பல்பொருள் அங்காடி கிளையின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இந்திய பெண் எரிந்து உயிரிழப்பதற்கு முன்னர் குறித்த அவனை அகற்றுவதற்கு உண்மையில் திட்டமிடப்பட்டதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இது மிகவும் மோசமான மற்றும் கடினமான சூழ்நிலை செய்தி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அவன் அடுப்பை அகற்றுவது நாடு முழுவதும் நாங்கள் செயல்படுத்தி வரும் செயற்திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.